ஒரு 500 ரூபா இருந்தா குடுறா, காசு இல்ல.
இருந்த காசை அக்காவுக்கு கொடுத்துட்டேன். நீ வேணா அக்கா கிட்ட வாங்கி ஷேர் பண்ணிக்க.
ஷேர் பண்ணிக்கலாம், தப்பு இல்ல.
அக்கா.
இல்ல இல்ல, தப்பு இல்ல. நானு டிவி லோன் கட்டுறதுக்காக அவங்ககிட்ட 3000 கொடுத்து வச்சிருந்தேன். அதுல கொஞ்சம் கொஞ்சமா இவங்க மாஸ்டர் காசு கொடுக்காதனால அதை கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி தின்னு ஞாபகம் விட்டுட்டேன். மிச்சமா இருக்கிறது 1000 ரூபாய். ஆனாலும் இந்த நீ எடுத்துக்கோ, 500.
என்ன கேட்ட உடனே கொடுத்துட்ட?
அப்படி இல்ல, நீ ஏன் காசு இல்லைன்னு தான் இருக்கிற.
பசிக்குதுக்கா.
பசிக்குது, சரி, சாப்பிடு. என்கிட்ட தக்காளி இல்ல, சாம்பார் பொடி இல்ல, எண்ணெய் இவங்களுக்கு மட்டும்தான் வரும், நாளைக்கு கிடையாது. அதனால இதெல்லாம் வாங்கணும்.
சரி, போனா போட்டோம். தக்காளி என்கிட்ட 3 கிலோ இருக்குது, வேணா எடுத்துக்கோ.
தக்காளி உங்ககிட்ட இருக்கா?
ஆ.
சரி, கொடுத்தா நல்லா தான் இருக்கும்.
சரி, கொடுத்துக்கோ, வாங்கி எடுத்துக்கோ, ஒன்றும்
பத்தியாமா, என்ன எடுத்துக்கோன்னு சொல்லுது. இதே பக்கத்துல பொண்ணு ஒண்ணு இல்லாம தான் இருக்கிற. என்ன எடுத்துக்கோன்னு ஒரு வார்த்தை வருதா பாரு வாயில.
அம்மா, அது இல்லை அம்மா, ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல, பேசாதம்மா, இரு கொஞ்ச நேரம். வேண்டாம்.
இல்லை
இல்ல, நானும் ஒண்ணு இல்லாம தானேம்மா இருக்கிறேன்.
இல்லை போடி.
நானும் உன் பொண்ணு தானேம்மா.
இல்ல.
ஏன் இல்லன்னு சொல்லாதம்மா.
அக்கா அக்கா அக்கா, இல்ல இல்ல, இந்த வீட்ல சேலரி வரல.
இரு பொண்ணு.
So, அதனால அந்த அம்மா ஹெல்ப் பண்ணுது.
இல்ல இல்ல போடஸ், இங்க தக்காளி கேட்டேன்னு நினச்சிக்க, எடுத்துக்கக்கானா, இல்லைம்மா உங்ககிட்ட காசு இல்லை, நீ ஏன் பாவம் கஷ்டத்துல இருக்கிற, வேணாமான்னு சொன்னாக்கா அதுல எனக்கு பெனிஃபிட் இருக்கு. இவ கிட்ட சொன்னா அடுத்த நிமிஷம் அங்க இருப்பா.
அம்மா அம்மா, உன்கிட்ட இருந்தா ஃப்ரிட்ஜில் பாழா போகுமா?
அப்ப எனக்கு என்ன பெனிஃபிட் போட?
நான் எடுத்து செலவு பண்றேம்மா.
இப்போ பால் பண்றதுக்கெல்லாம் வழி இல்ல கலை, 5 பைசா இல்ல கையில.
அம்மா, அதெல்லாம் நீ பேசாத, கதை பேசாத,
பிச்சை எடுக்கிறல்ல?
கண்டிப்பா ரொம்ப எடுக்கிறேன்.
கதை பேசாத. எனக்கு கொடுக்காததுக்கு நீ இதெல்லாம் பேசாத, சரியா?
அக்கா அக்கா அக்கா, இந்த
அப்படி இல்ல கலை,
இங்க வா, இங்க வா.
ஆ ஆ ஆ
வேணும்னா ஒரு
நீ உங்ககிட்ட வீட்டு ரொம்ப உன் மாமா வாங்கி கொட்டியிருந்தா கூட எங்கன்னா என் அம்மாங்க வீட்டுல எதனா பல பல பலன்னு மின்னிடக்கூடாது.
ஆ ஆ அம்மா.
இல்ல
இல்ல இல்ல, நான் முழுசா சொல்லிடுறேன்.
ஆ
பல பல பலன்னு தக்காளியோ கத்திரிக்காவோ இதெல்லாம் வந்துட்டு வாங்கியாந்து ஃப்ரெஷ்ஷா வச்சுட்டோம்னா உன் கண்ணு அப்படி டுருக்கு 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 டுருக்குன்னு அடிச்சுக்கும்.
பேசு. ம். ம். இப்போ என்னோட இது இல்ல, ஒரு 500 ரூபாய் வந்து பிச்சை எடுத்துனுக்கிறேன்.
என்ன
இந்த பிச்சை எடுக்கிறதுலயும் நீ வந்துட்டு எனக்கெல்லாம் கேட்டியா, என்னையெல்லாம் கேட்டியான்னு கேக்குறிய.
அதெல்லாம் எனக்கு வேணாமா, அதெல்லாம் எனக்கு வேணாம்.
பாத்து பாத்து.
எனக்கு நீ எடுத்துக்கோன்னு எனக்கு ஒரு வார்த்தை சொன்னியா?
கலை
சொல்ல முடியாது, என்ன பண்ணுவ?
சொல்ல முடியாது.
முடியாது.
என்னம்மா அம்மா கூட சேர்ந்துட்ட நீ?
கலை
ஆமா,
என்னம்மா
கலை, காதடிக்குது கலை, பசி.
அடிக்கிட்ட பரவாயில்ல, எனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னல, அடிக்கிட்ட.
இதுக்கு தாண்டி, இதுக்கு தான் உனக்கு இல்லைன்னு சொன்னது.
தர முடியாது சொல்றேன்.
தர முடியாது.
சரி சரி விடுங்கம்மா, யாரும் தராதீங்க, நானா போய் எடுத்துக்கிறேன்.
நீயா போய் எடுக்கிற?
நானா போய் எடுத்துக்கிறேன்.
இந்த கான்செப்ட் புதுசா இருக்கே.
நானா போய் எடுத்துக்கிறேன்.
ஐயோ, ஏய்
இனிமே உங்க யாருக்கிட்டயுமே எதனா கேட்டனா
பொண்ணு வர்றேன், பொண்ணு வர்றேன்.
கேட்டு போட்டுக்கிறேன். இனிமே உங்க யாருக்கிட்டயும் எதனா கேட்டனா அந்த தொடப்பக்கட்டை எத்தி என்ன அடிங்க. இனிமே யார்ட்டையும் எது கேட்க மாட்டேன்.
அக்கா என்ன
போற நானா எடுத்துக்கிறேன்.
ஏய், அவளா எடுத்துக்கிறாளாண்டி.
நானா எடுத்துக்கிறேன் எல்லாமே.
ஏய், நீ போடி.
பரவாயில்ல, பரவாயில்ல. அடி வாங்கி பாருடா, அடி.
நான் பின்னாலேயே தொடப்பக்கட்டை எடுத்துட்டு வரல.
அடி, பரவாயில்ல.
கொய்யால.
பரவாயில்ல, பரவாயில்ல. இன்னைக்கு போய் மொத்த தக்காளி காலி
ஏய், உள்ள வெளிய போயிட்டா. ஒச்ச உடனே வெளிய போயிட்டா.
மொத்த தக்காளி இன்னைக்கு காலி பண்ணல, அரைச்சு மிஷின்ல அரைச்சு ஊத்தி குடிக்கிறேன்.
பாத்தியா, இங்க பாரு, இங்க பாரு.
குடிக்கிறியா? ஆ, குடு.
இந்தா, இத என் பெத்த மவனே.
அக்கா, உன்னை அடிக்க சொல்லி.
என்ன அடிக்க சொல்லி?
நீ அடிக்கணும்.
நான் அடிக்க கொடுக்குறேன், என் ராசா.
அடிச்சிரு. ஏய், அடிச்சிருவாளோ உங்க அம்மா கறியை. எதடி,
இந்த குட்டி, இந்த குட்டி அடிக்கிறேன். உங்களால பண்ண மாட்டேன். இந்த குட்டி அடிக்கிறேன். இந்த குட்டி அடிக்கிறேன். ஏம்மா, வலி.
அடி.
இப்படி குட்டா.
அடி.
வா, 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 உள்ள வா.
வாமா, வாமா, வாமா.
அடி. ஏய், நீ உங்க அப்பனுக்கே பிறந்தவளா இருந்தா அவன் மேல கை வைடி. வச்சு பாரு.
அப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டியா?
வச்சு பாரு.
பாப்பா, அவளை அடிக்கிற உங்க அம்மா சிலுக்கு.
சிலுக்கு. ஏய், எங்க போன் எடு. ஏய், போனஸ் போன் பண்ணு. ஓனிடா போன் பண்ணு.
சரி, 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 சரி.
ஏய், அவன் மேல கை வை.
அம்மா, என்னம்மா, என் தம்பி வரைக்கும் போறீங்க?
ஆமா. ஆ, இதோ, அடி, நான் போன ஆன்லயே வைக்கிறேன். ஓனிடாக்கு கால் பண்ணல, நான் எங்க அப்பனுக்கு போறது?
சரி, நான் செஞ்சதெல்லாம் தப்புதான், மன்னிச்சிடுங்க. இந்த சண்டை எல்லாம் இப்படி போட்டுக்க கூடாது, வீட்டுக்கு ஆகாது. சரியா? என்ன இந்த பொம்பளை பிள்ளைங்க வீட்டுல இப்படி புடவைலாம் இப்படி தூக்கி கட்டிக்கிட்டு இப்படிதான் சண்டை போடுறதா வீட்டுக்குள்ள?
அந்த பைத்தியம் எனக்கு தெரியுது. நீ யாரு, எவரு அப்படின்னு எனக்கு
சப்போர்ட் இல்ல நினைச்சியா? சப்போர்ட் இல்ல நினைச்சியா?
யாரு சப்போர்ட்? ஏய், விடு அவளை.
இல்ல, இல்ல. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
பாரு என் தங்கச்சி.
சப்போர்ட்டா? ஏய், காப்பாத்துறதுக்காக உன்னை புடிச்சிருக்கிறாடி.
சப்போர்ட் இது.
என்கிட்ட வந்தா நினைச்சுக்கோ, மாவளை சல்லி சல்லி ஆக்கிடுவோம் உன் உடம்ப.
தங்கச்சி சப்போர்ட்.
ஏய், யாரு தங்கச்சி?
சப்போர்ட்.
நீ அடி தங்கச்சி, சப்போர்ட் அடி பண்ற?
சம்பந்தமே இல்ல.
ஆ? சப்போர்ட்டா? என்னடி?
வச்சுக்க, வச்சுக்க, வச்சுக்க.
உன்னை போய் தங்கச்சி
பேசுறீ. ஏய், நீயா வாய மூடினுக்கிற?
மா, சரிம்மா.
நீயா வாய மூடினுக்கிற? மூஞ்சிலே குத்துறேன்னு நினைச்சுக்கோ, அவளை பேச விட்டுனுக்கிற.
உனக்கு 500 ரூபாய் கொடுத்தேன்.
500 ரூபா கொடுத்தாக்கா?